ஏய் கம்பு கூட்டு மசுரான் தூ மயிர் மலை
அண்ணே நீ அண்ணே நீங்களே அதெல்லாம் இல்ல ப்ரோ. அண்ணே அண்ணே
ஆ மேலே கீழே பட்டுச்சுன்னா அவ்வளோதான்டா மருதமணி.
இதான் பொழப்ப. ஏய், இன்னைக்கு ஒண்ணு குத்தாம போக மாட்டேன்டா. ஐயா காவல்துறை என் மேல கேஸ் போட்டுக்குங்க. கொலக்க
பொறுமசாமி பொறுமை.
ஒரு மனுஷன் அப்படி பேசுறீங்களே நியாயமா?
இவன் தங்கப்பன்
யார் பார்த்த வேலை? 3 பேர் நிக்கிறீங்களே, யார் பார்த்த வேலை?
அவங்க சொல்ல கேட்காத, நான் பொழந்து விடுவேன், பொழந்து மண்டே பொழந்து விடுவேன்.
சாரி ப்ரோ, தெரியாம பண்ணி.
ஐயோ ஏங்க அடிக்காதீங்க, அவரை பார்த்தா பாவம்.
சாலை நல்லா சாலைய கடந்து வாடி,
சாலை எங்களந்து வாடி,
சாயல்குடிய தாண்டி வாடி,
சாயங்குடிய தாண்டி வாடி, ஓடைய கலந்து வாடி,
ஓடைய கடந்து வாடி,
எதுக்கு
ஓடி போவான் தஞ்சாவூரு.
ஓடி போவோம் தஞ்சாவூரு.
ஏ தில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
போடே தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. கிச்சடி கிச்சடி கிச்சடி
என்ன பொட்டிக்கார கிச்சடி கிச்சடிங்கிறாரு?
கிச்சடி பசிக்குதுடா.
ஏ வாகான ஏ ஆலமரா
ஆஹா,
ஏ ஆலமரம் ஏ வாகானே ஆலமரம் ஏ ஆலமரம் ஏ ஆலமரம்.
ஆலமரா அங்க வெள்ளுது 10,000 தன்னே நானே ஏ தானே நானே ஏ தன்னே நானே ஏ தானே நானே.
அங்கே விழுது அங்கே விழுது 10,000 தன்னே நானே நாடே நாடே.
இந்த பிள்ளைக்கு இவ்வளோ பாட்டே அதிகம்.
ஏன் ஏன் நீங்க பாட மாட்டீங்களோ? ஆளுகளையும் மண்டையில மண்டையில முடிச்சது
அது டான்ஸை போட சொன்னா ரெவடி சக்காலத்தையை போட்டு வச்சிருக்கீங்க.
பப்புனுக்கான கொடுத்து லூசு பையில பிடிச்சி கூட்டு வந்திருக்காங்க.
லோஸ் தான் இல்லை, ஆரம்பத்தில் லோஸ் தான், அப்புறம் டைட் ஆகிக்கணும்.
யாரு என்னது டைட் ஆயிக்கும்?
ஸோ கப்ளிங் இந்த லாங்கு.
உங்களோட சேர்ந்து சேர்ந்து நானும் பைத்தியமாக போறேன்.
அண்ணே இந்த கப்ளிங் ஓசுனா என்னது?
இந்த அவனை கிளச்சிக்கிட்டு பாரு, ஏன்டா ஓட்டு உஜிரை வாங்குறேன்.
என்னங்க பக்கத்தில் அவர் உட்காந்துருக்காரு.
எத்தனையோ டான்ஸை பார்த்துருக்கேன், ஆனால் ஒன்னே மாதிரி செவரொட்டி யாருக்குமே கிடையாது.
ஆ தெரியும் தெரியும். சுவரொட்டினா என்னது?
ஏ ஆட்டுக்கறியில் எல்லா இதுவும் வாங்கிக்கலாம், செவரொட்டிக்கு அடிச்சுக்கிடுவாங்க.
ஆமா, கிடைக்கிறது ரொம்ப சிரமம்னு சொல்லுவாங்க.
ஆனால் உனக்கு இருக்க சிமெண்ட் மூட்டை யாருக்குமே கிடையாது.
இப்படியே சொல்லி சொல்லி உள்ளதை இழைச்சு
ஓ my God!
அவன் தான் காங்கிரீட்டு போடுறவன், அவன் தான் காங்கிரீட்டு போடுறவன், எங்கிட்ட இருக்கவன் சாரத்தை கட்டுறவன், அவன் தூக்குண்டு.
அது ஓமை காலில். அப்படி சொல்லாதீங்க. எங்க பொட்டிக்காரர் வந்து என் அண்ணே, என் கூட பிறந்த சகோதரர்.
மச்சான் வணக்கம் மச்சான்.
ரெண்டு பேரும் மூஞ்சி பத்தி எல்லாம் முட்டை கொண்டா.
அது அவனை உனக்கு என்ன வேணும்?
எனக்கு அண்ணன் வேணும்.
களி மாமா மாதிரி உக்காந்துருக்கானே.
என்ன அப்படி
ஹாய்.
ஹாய் மாமா,
நாங்களாம் எஜுகேட்டட் ஃபேமிலி.
கொஞ்சம் செகனட்டில் கிடைக்குமா?
தாராளமாக யூஸ் பண்ணிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
No no booking ஆயிருச்சு.
மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும்?
100.
ஏய் அப்போ என்பில்ட்ரா கலை அடி பயங்கரமாக இருக்கும்.
100?
அக்கடா ராதா பப்பீஸ் தானுடா
ஏன் ஏய் நீ எல்லாம் அண்ணனால மாமாவனா? ஐயோ
வாடா ரம்மி வாடா வா.
போடுறா.
என்னைய அப்படி தடவுற மனுஷனா நீ எல்லாம் ஆளுகளை மண்டையில
காலையில் ஒரு நாள் எனக்கு இடம் கொடுத்தீங்கன்னா காலை சென்ட்ரிங்க அப்படி போடுவேன் அவங்க.
என்ன அது? நீங்க போட்டுட்டாலும்
அப்போ நான் நியூக்குறக்காரனை ஏவி விட்டுருவேன்.
ஏன் தமிழ்நாட்டில் ஆள் யாரும் இல்லையா?
காலை அவன் ரெங்கு சக்கம் சுற்றுவாங்க ராஜா.
என்ன ரிங்கு சக்கரை சுத்துற அளவுக்கு முட்டுக்கம்பு பெருசா இருக்கு.
ரொம்ப பெருமையா?
ஏ அவங்க சேச்சிப்பியை கவுத்து விட்டுருவாங்கடா.
அவனுக்கு என்ன சந்தேகம், உனக்கு என்ன சந்தேகம் பாரு.
ஆத்தி
சைனாக்காரனை ஏவி விட்டுருவேன், அவன் தொட்டு தொட்டு வச்சுட்டு போயிடுவேன். அப்படியே
முட்டை போண்டா சத்த உள்ள வாயேன் களி கிண்டி.
ஜெயப்பிரியா.
என்ன ராதாகிருஷ்ணா?
ஏ பேர் சொல்ற கொண்டியா?
ஏன் உன் பேர் ராதாகிருஷ்ணா தானே? இல்லை வேற பேர் அது மாத்திர கிச்சனா.
நான் அப்புறம் சென்னை ஆக்கி விட்டுருவேன், பிரச்சனை ஆக்கி விட்டுருவேன் இந்த ஊரில்.
என்னது சென்னை ஆக்கிருவியா? நீ ஆக்கிதான் பாரு. நீ என்னதான் பிரச்சனை ஆக்க போற நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
ஓடி ஓடி உங்கள் சின்னம்மா இது,
என்னையா பண்ணுவ? என்ன பண்ணுவ? போயா எங்க அப்பத்தாட்டா அது.
நான் உன் ஜட்டியில் ஓட்ட ஓட்டு விட்டுருவேன்.
ஐயையே, ஊதுபத்தி வச்சு வாயில சுட்டு போடுவேன்.
அப்போ உன் பேம்பஸில் எச்சி தூக்கி விட்டுருவேன்.
நான் பேம்பர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டேங்க.
அப்போ சாக்கை தச்சு எறும்பு அள்ளி போட்டுருவேன்.
ஐயா என்னை பார்த்தா பேம்பர்ஸ் யூஸ் பண்றாரு, அவர் இன்னுமா யூஸ் பண்றேன்னு கேட்கிறாரு பாரு.
கண்ணங்கருத்தகிலி ஏசனுக்காங்கொட்டும் கூட கனகத்து அடி கனகத்தும் பொங்குயிலே ஏசனுக்காங்கொட்டும் கூட
ஆஹா,
அனகத்து பொங்கோயிலே எசேனு காம்பிட்டு கூடு
உருட்டி முழிக்கையில ஏசனுக்காங்கொட்டும் கூட உடம்பெல்லாம் ஏம்பட்டு உடம்பெல்லாம் சிலுக்குதடி ஏசனுக்காங்கொட்டும் பட்டணில போல அம்மா பட்டணில போல ஏசனுக்காங்கொட்டும் கூட வடாமல்லி.
ஓடு வட்ட எறும்பு போல ஏசுனு காங்கிட்டு கூடு. ஹே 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 ஏ சிந்தாமணி ஹே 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 தலைவா
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில்.
ஆத்தி
ஏன் இதை எங்கேயோ நான் பார்த்தேனே இந்த சூழல்.
ஏ எந்த ஊர்லயாவது முருகன் எப்படி வருவாராடா?
என்னையா முருகனுக்கு வந்த சோதனை?
முருகன் எப்படி வருவாரா?
அத்தி
அவர் இருக்கிற அழகுக்கு உனக்கு இதெல்லாம் தேவையான தெரியாம தான் கேட்கிறேன்.
முண்டை கண்ணு தெரியல, என்னைய பொம்பளை நினைச்சு பேசிக்கிட்டே இருக்கேன்.
ஹலோ எக்ஸ்கூஸ் மீ, நான் இங்க நிக்கிறேன்.
கண்ணே
முகரையில பாருங்க, முகரையில.
ஆள் இருக்காங்களா?
இந்த மாதிரி
அட கண்ணு தெரியாத கபோதி, நான் இங்க நிக்கிறேன். இம்புட்டு லைட்டு போட்டே கண்ணு தெரியலையே, உங்களெல்லாம் என்ன செய்கிறது?
ஆ இருக்கியா நீ? ஐயோ,
ஏ ஊராட்டியா ஊராட்டியா சண்டைக்கு வர போறாங்க.
உள்ள இருக்க ஆளு உன்னை பொழந்து விடுவாங்க.
சொந்தக்காரங்களும் அந்த தான் நிக்கிறாங்க.
அப்புறம்
சண்டைக்கு வர்றாங்களா?
அடுத்தோட ஜாமானை கேட்காம எடுத்துட்டு எது இதுவா?
இவர் தான் எங்க அண்ணன். லூசு குடிச்சு திர்றேன்.
எங்க உண்மையை சொல்லுங்க, நெசமா உங்க அண்ணன் தானே? எனக்கு மனசு வடக்கு வடக்குங்குது.
பத்தியா உன் நட்டை டைட்டு வைக்க எப்படி ஸ்பேனரை கொண்டு வரேன் பாரு.
என்னத்தை அது நம்மோட ஜாமானா இருந்தா பரவாயில்ல, ஊராட்டு ஜாமான் அது.
ஏ ஏயா
ஊரோடு சாமி இருந்தா வேலைக்கு நல்லா இருக்கும். டபக்கு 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 டபக்கு.
தலைவா தலாலி எங்க இருந்த தலைவா?
போடா.
நீ போடா.
ஐயோ ஐயோ ஐயோ, அண்ணே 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 அண்ணே
ஏ நீ ஏ போல மொத போலடா. ஊட விழுந்துக்கிட்ட அண்ணன் என்ன என்ன நோத்தாவுக்கு நான் பிறந்தேன்.
அண்ணே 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 நீ அண்ணே நீங்களே அதெல்லாம் இல்ல ப்ரோ.
ஏய் கம்பு கூட்டு மசுரான் தூ மயிர் மலை
அண்ணே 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 என்ன என்ன
ஊதாங்குலைக்கு கிரிசு வைக்கிற மாதிரி மண்டையா போடா.
அண்ணே அண்ணே சண்டை போடாத. நீ வாடா. அவர் மண்டையை சொல்றீங்களா? முதல் உங்க மண்டையை பாத்தீங்களா? என்ன செய்ய மண்டையை கொண்டு போய் எதுக்குள்ள விட்டு?
ப்ரோ ஒன்று அதை வையி நான் குண்டக்க முண்டக்க எடுத்து பொழந்து வரையும். அப்புறம்
ஏய் இதான் பொழப்ப.
நீ பாட்டுக்கு
மேலே கீழே படிச்சுன்னா அவ்வளோதான்டா மருதமணி.
ஏய் இன்னைக்கு ஒண்ணு குத்தாம போக மாட்டேன்டா. ஐயா காவல்துறை என் மேல கேஸ் போட்டுக்குங்க கொலக்க.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
இன்னைக்கு தாண்டா
சூரே சம்சாரம் சம்சாரம் இல்ல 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 சூர சம்ஹாரம் பண்ணாங்கல்ல, அது மாதிரி வேற எடுத்து நறுக்குன்னு குத்தி போடுங்க.
ஏல சூர சமைச்சாருண்ணா
அவர் சம்சாரம் பண்ணாருன்னா நான் மனைவியை பண்றேன்.
சம்சாரம் இல்ல சம்ஹாரம். உங்களோட சேர்ந்து எனக்கு வாய்
இப்படி ஒரு முறகாட்ட வைய மொட்டை நாக்கு பையில எங்கனையும் பார்க்கலடா.
அப்படி பேசாதீங்க, அவர் எங்க பெரியப்பா.
ஜெயா
ஏ பெரியப்பா, உங்க பெரியம்மா எங்க இருக்கா? டொங்காசு போடுவோமா?
என்னது உன்னை சொப்புன்னு வச்சேன்னு.
ஜெயா ஏ ஜெயா,
தப்புன்னு வையே வையே, நீயா வைக்கும் போது நான் வேணாம்டா சொல்றேன்.
அவன் சொல்கிறேன் என் ஆயுசுக்குள்ளே ஜெயபுரியா ஒரு நாளைக்கு அவன் சொல்கிறேன் அப்படியே சொல்கிறேன்.
டேய் என்னடா சொன்ன? இங்க வாடா, இங்க வாடா. என்னடா சொன்ன நீ?
உன்னைய சொல்கிறேன் உன்னைய சொல்கிறேன்.
என்னைய சொன்னானா?
நீ வீட்டில் இருக்கும்போது அவன் சொல்கிறேன் அப்படியே சொல்கிறேன் அதே சொல்கிறேன்.
என்ன என்னடா சொன்ன? இங்க வாடா, தொப்புரி பையில இங்க வாடா. என்னையா சொன்ன? என்ன சொன்ன என்னை பத்தி?
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
செவத்தவன் போய் சொல்ல மாட்டான். நீ என்ன சொன்ன?
ஆமா செவத்தை நொட்டுனே
போடா.
என்னவா இருக்கும் ரெண்டு பேரும் இப்படி சண்டை கொடுக்குறது?
என்ன
ஏங்க ரெண்டு பேரும் இதுக்கு போய் இப்படி அடிச்சுக்கலாமா? ஏங்க இப்படி சண்டை போடுறது?
தள்ளி விடுற.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை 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 பொறுமை.
நீ இருத்தா கண்டந்தனமும் உன்னை ஏதாவது பண்ணி போடுவேன். அப்புறம் நீ என்ன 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 பண்ணி போடுற?
ஐயோ அண்ணே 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 மண்டக சாயம் ஏரியா.
இப்போ என்னடா சாயல் உள்ள கள்ளப்பருப்பு வைக்கிற உங்களை மாதிரி அண்ணே அண்ணே
ஏய் தள்ளி விடுற,
அண்ணே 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 அண்ணே
என்ன என்ன
விளையாடு தானே.
அண்ணே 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 நீங்க
போற என்ன என்ன நொன்னே நோத்தால் நாத்தாலும் கூட பிறந்து குடல வந்து வச்சு நோத்த அண்ணே
மிஸ்டர்
ஏன் பல மனவருத்தியில பேசுறாரு பாவம்.
அவன் மூஞ்சிய நல்லா பாருங்கய்யா, மலைக்கு நட்டுவாக்களி ரோட்ல படுத்து கிடக்கும் பாரு.
ஏ அது கூட அழகா இருக்கும், பேசாம இரு.
நட்டுவாக்காளி கொடுக்கணும் தெரியும் மருதம்.
என்னத்த
ஏ தூத்து
ஏ சூத்துவத்தி
சால நல்லா கறந்து வாடி.
சாலை நல்லா கடந்து வாடி.
ஒன்னு பாட விடு, நீ பாடு பாடையில போக.
நான் பாடையில வரேன்.
அப்படி சொல்லாதீங்க பாவம். இந்த வயசான ஒரு மனுஷன் அப்படி பேசுறீங்களே நியாயமா?
இவன் தங்கப்பன்
யாரை பார்த்த வேலை? 3 பேர் நிக்கிறீங்களா, யாரை பார்த்த வேலை?
அவங்க சொல்ல கேட்காத, நான் பொழந்து விடுவேன், பொழந்து மண்டே பொழந்து விடுவேன்.
சாரி ப்ரோ, தெரியாம பண்ணி.
ஐயோ ஏங்க அடிக்காதீங்க, அவரை பார்த்தா பாவம்.
சால நல்லா கறந்து வாடி.
சாலை நல்லா கடந்து வாடி.
தண்டார் பேட்டையா தாண்டி வாடி.
வண்டார் வட்டை கடந்து வாடி.
தாண்டி
அண்ணே நம்ம அண்ணே சொல்லுதுண்ணே.
பாடும் போது எனக்கு அரளி வரை அதைச்சு அப்புன மாதிரி இருக்கு.
எனக்கு செந்தட்டி அறுத்தா பண்ண மாதிரி இருக்கு. எனக்கு செந்தட்டி அப்படின்னு
அனாதே சாக போறேன் அப்படி அடிச்சு.
நான் அண்ணாதியா தாவேன்னு மட்டும் நானா கனவுல நினைக்காதடா. 11 மணி ஆச்சு, நம்மளைத்தான் முடிக்க சொல்லி தங்கா.
அதனால ஜெயா இங்கிட்டு வா, நான் காதல் மட்டும் பண்ணிக்கிறேன், முடிச்சுக்கிறேங்கய்யா.
ஐயா ஐயா நீ நல்லா இருப்ப
காதல மட்டும்
எந்த ஏன்
ஐயா, நீ நல்லா இருப்ப.
என்னதாண்டா சொல்ல வர?
என்ன சொல்ல வர்ற?
தினமும் இப்படி ஒத்த பிள்ளையோட ஆட முடியாது. பிள்ளை நிறைய இருக்கு இல்ல, அவங்களே தூத்துறியா?
அவ ஏகப்பட்ட கப்ளிங்க.
ஐயோ
அது ஐயோ
என்னாச்சு?
என்னைக்கும் மேடையில முண்டமா தெரிய போறேன்.
நான் பார்க்கலையே, என்ன நடந்துச்சுன்னு.
நீ பொத்து, நீ தர
நீ மூடு.
அண்ணே, எனக்கு ஏதாச்சும் சோடி ஆட ஒரு புள்ள.
நொப்பத்தா சுடுகாட்டில் படுத்து கிடப்பா, கிளச்சிக்கிட்டு ஏதாவது பண்ணு. ஜெயபிரியா,
செய்ய வர்றியா?
ஏய் பிச்சு புளியோ, நீ ஆளை பாரு.
ஜெயபிரியா பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்க மிஸ்டர்.
ஏ நல்லா பண்ணுங்க. நீங்க பண்றதுன்னா நான் கூட செவரா வச்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா பண்ணுங்க பண்ணுங்க.
அவனுக்கு எரிச்ச உன்னை மாதிரி பொம்பளை அமையலை.
எரிச்சா நீ எனக்கு தைலம் தடவி விடுங்க.
முத்த முதல்ல
11 மணி ஆச்சு, நம்மளை தான் முடிக்க சொல்லி தலனா நான்.
அந்த ஆளை சொப்புன்னு ஒரு அடி வைங்களே.
ஏ நீ தப்புன்னு அடிச்சு விடு.
ஏன் எனக்கு
ஜெயபிரியா,
ஜெயபிரியா
ஏன்
காதலுக்கு கண் இல்லை.
காதலுக்கு கண்ணு இல்லைன்னா அப்படியே தடவிக்கிட்டா போய் பண்ணுவீங்க. காதலுக்கு கண்ணு இல்லை கண்ணு இல்லைன்றீங்க.
அந்த ஆளு வாயில துணியை திணிச்சு அப்படி உட்கார வைங்களே.
ஏய் வாயில துணியை துணி வா வாயில
ஏய் ஏய் என்னையா சொன்ன? என்ன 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 சொன்ன?
ஏ நோ மடு விட்டாச்சு. நோ
அடிக்கிற
மடுவில் கை வைக்காதீங்க மேடம்.
என்ன பண்ணுவ?
விடு ஆம்பளையா.
மிஸ்டர் காட்டுக்கோழி மண்டை.
ஏய் விடு, நீ ஆம்பளையா அடிச்ச பொம்பளை அடிச்சு விட்டு போ.
என்ன தெரியுமா சொல்றேன்?
நீ மூடு.
நீ
உன்னை நான்
நீ தர
திருந்தோம் ஜெயா.
கேட்கவே இல்லை நான். ஆ
அரும்பாயி முட்டாகி பூவாயி
அரும்பாகி முட்டாகி பூவாகி.
பெரிய சுசீலா சூப்பர் சிங்கர்ல பாருன எருடி.
மலராயி நூலுல கோர்த்தாயி
உனக்கு ஜோடி நான் தாண்டி இவன் அத்தை கூலி சம்பளத்துக்கு வந்தவன்.
அத்தை குழி சம்பளம் நீ ஓனர், நீ உக்காந்துக்க.
ஐயோ எச்சி தெரிக்காம பேசியா.
எச்சு புளுத்து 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 புளுத்துன்னு தெரிக்கதான் செய்யா.
ஐயோ இப்படி ஒரு எச்சி எங்கன்னு பார்க்கல.
ஓனர் ஓரமா உட்காரு, தொழிலாளி வேலையை பாக்குறேன். டபக்கு டபக்கு.
கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததுன்னு சொல்லம்மா.
கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வாத்த வந்த பொன்னம்மா.
மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மத்தார பூவில் வந்த
தேனே தேனே
அடி அஞ்சுதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ அஞ்சுதமே, கண்ணுல பாழ MKR கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணையா, நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லையா.
கண்ணையா கண்ணையா.
ஊத்து குழி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரிச பார்த்தா ஒண்ணு சுதி ஏறுது.
ஆஹா
அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆ
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கவாரும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா ஆ
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, உன் விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது. சூடேறும் மெதுவாகத்தான், சுகையீடேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பால கர்ரு புருடை, கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கர்ரு புர்ரு கர்ரு அம்மா. அண்ணா அண்ணா கூப்பிடுங்க, நான் கூப்பிடுறேன். கூப்பிடுங்க, வர சொல்லுங்க.